இருக்கிறது. முடியாத செயல் என்று எதுவும் இல்லை. அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின். கருவியார் செய்யுங்கள். கருவி எது? வள்ளுவர் சொல்லவில்லை. கலப்பையும் கருவிதான், கணிப்பொறியும் கருவிதான், மூளையும் கருவிதான். அதை பயன்படுத்துங்கள். உலகத்துக்கு இணையான ஒரு சமூகமாக நாம் வளர்ப்போம் என்பதை உள்ளத்தின் மூலம் உயர்த்துங்கள். அந்த உள்ளத்தை உயர்த்துவதுதான் வள்ளுவம். அவர் பாதை போட்டு கொடுத்திருக்கிறார். நாம் பயன்படுத்துவோம். நன்றி.
திருக்குறள் ஓலைச்சுவடி நமக்கு கிடைத்த வரலாறு தொடங்கி கோவையின் பெருமை, ஆழியாறு அணையின் சிறப்பு, பெரியாரும் கொங்கு தமிழும், தமிழின் சிறப்பு, இது போன்ற பல்வேறு செய்திகளை இதுவரை நமக்கு அளித்த ஐயா சிந்தனை கௌதமன் ஐயா அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு முறை தமிழனாய் பிறந்து தமிழில் திருக்குறளை வாசிக்க ஆசைப்பட்ட காந்தியடிகள் தொடங்கி காந்தியடிகள் எழுதிய திருக்குறள் உரை டால்ஸ்டாய் அவர்களையே மாற்றியது முதல் பல்வேறு அரிய கருத்துக்களை நமக்கு கூறி சென்றார். SRS ஐயா தொடங்கி தூரா தங்கவேலு ஐயா, இன்று பொறுப்பில் உள்ள நம் மன்னவன் அண்ணா அவர்கள் வரை சூலூரின் சொத்துக்களை பட்டியலிட்டார். நீங்களும் எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்து என்று கூறிக்கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஐயா அவர்களுக்கு அவர்தான் ஐயா அவர்கள் தொழில் மற்றும் குடும்பம், ஐயா அவர்கள் தொழில் மற்றும் குடும்பம் அனைத்தும் வாழ்க, அனைத்தும் நல்ல நிலையில் அமைய வாழ்க வளமுடன். ஐயா அவர்கள் குடும்பம், ஐயா அவர்களுடைய பணி. அடுத்ததாக நன்றி உரை.